அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு வந்து இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் சட்டை இருக்குல்ல, இதுக்கு வந்து கேன்வாஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இது வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து கமெண்ட்டில் ரிப்ளை கொடுத்துருந்தேன். பட் அவங்களுக்கு புரிஞ்சதா புரியலையா என்னன்னு தெரியல. அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் இந்த சட்டையோட கேன்வாஸ் எடுத்திருக்கேன். இந்த சட்டையோட காலரை விட இந்த கேன்வாஸ் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நமக்கு பெருசாக தான் இருக்குது. இது வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கேன்வாஸ் மாதிரியே நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். அது பார்த்திங்கன்னா கேன்வாஸை நான் ரெண்டாக வந்து மடிச்சிருக்கேன். இப்போ வந்து ஐம்பது பீஸ் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஒரு கேன்வாஸ் எடுத்து வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதே அளவோட எல்லா கேன்வாஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கேன்வாஸை வந்து ரெண்டாக மடிச்சிட்டேன். அதே மாதிரி சட்டையோட அந்த காலர் பகுதி இருக்குல்ல, அதையுமே வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டாக மடித்ததுக்கு அப்புறமா கேன்வாஸ் வந்து நமக்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு கரெக்டாக ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு பெருசாக இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த இடத்த வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பகுதியும் கீழே இருக்கிற பகுதியும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது நமக்கு. அதனால் மேலே இருக்கிற அந்த கேன்வாஸை ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு சேம் மேலே வரைக்கும் முக்கால் இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு கொடுத்த கேன்வாஸ் மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சட்டையில் வச்சு தைக்கும் போது நமக்கு கரெக்டாக அளவாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துடலாம். கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கரெக்டாக எட்ஜில் அந்த கேன்வாஸ் எட்ஜ்லேயே வந்து தையல் போட்டுகிட்டே வாங்க. அவ்வளோதான். கேன்வாஸ் எட்ஜ் ஃபுல்லாகவே வந்து நம்ம சுற்றிலும் தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த கேன்வாஸ் வளைவுலாம் இருக்குல்ல, அங்கே இந்த மாதிரி வந்து ஒரு கட் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பும் போது ஈஸியாக திரும்பி வரும். மேலே வந்து நிறையா வந்து கிளாத் இருக்குது, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த எட்ஜெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து திருப்பி எடுக்கும்போது அந்த இடம் வந்து நல்லா ஷார்ப் எட்ஜாக நமக்கு திரும்பி வரும். இப்போ நம்ம கேன்வாஸை அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம்.
நீங்கள் வந்து ஐம்பது பீஸ் தைக்கிறீங்கன்னா ஐம்பது காலருமே ஃபஸ்ட்டு தைச்சிட்டு இந்த மாதிரி திருப்பி எடுத்து தச்சு எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கும் போது, அதாவது சட்டை தைச்சி ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு காலராக வந்து தைச்சி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த எட்ஜெலாம் வந்து நல்லா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரோ இல்லை வந்து ஷார்ப்பாக ஏதாவது ஒரு நீடிலோ வச்சு நல்லா திருப்பி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஷார்ப் எட்ஜாக திருப்பி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ள சட்டை பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஓகே, ஃபுல்லாகவே வந்து நல்லா திருப்பி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா நம்ம மேலே வந்து ஒரு பதிவு தையல் போட்டு விட்டுறலாம். கரெக்டாக அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த இடம் இங்கே இந்த சைடு வரைக்கும் வந்து நிறுத்திக்கோங்க. கரெக்டாக நல்லா எட்ஜில் தையல் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒயிட் கலர் நூலில் வந்து தைச்சி காட்டுறேன். அதே கலரில் தைச்சா உங்களுக்கு தையல் போடுறது வந்து தெரியாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி கீழே ஒரு கேன்வாஸ் இருக்குல்ல, அது மேலேயுமே வந்து ஒரு நம்ம தையல் போட்டு விட்டுறணும். அப்போ தான் வந்து தனித்தனியாக இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க சட்டையில் வச்சு எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஒரே தையல்லையும் தச்சு எடுத்துடலாம். பிகினர் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு தைச்சிட்டு இன்னொரு சைடும் பெரட்டி தைப்பாங்க. அந்த மாதிரி தைக்கிறதுக்கு பதிலாக இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக அந்த கேன்வாஸ் எங்கே இருக்கோ அந்த அளவுக்கு கீழே இருக்கிற கிளாத் வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம சட்டையோட அந்த மேல் பகுதி இருக்கிற காலர் எங்கே ஸ்டிச் பண்ணணுமோ அந்த இடத்த கரெக்டாக அந்த பட்டன் பட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நல்லா பேக் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். கரெக்டாக ஒரு கால் இன்ச் வந்து அந்த காலர் பகுதியை வந்து உள்ளே தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து அந்த கேன்வாஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. தைக்கும் போதே பார்த்தீங்கன்னா சில சட்டை வந்து அப்படியே அந்த சட்டை பகுதி வந்து வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கவனக்குறைவாக வந்து தைச்சிருவோம். அது மாதிரி இல்லாமல் நல்லா இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அளவு வச்சு தான் கேன்வாஸ் கட் பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், ஒரே தையல்லே நம்ம தச்சு முடிச்சாச்சு. பாருங்கள், எந்த வித சுருக்கம் இல்லாமல் நமக்கு வந்து காலர் நீட்டாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.